நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira cattles மூலியமாக நாட்டு சர்க்கரை வெல்லம் வந்து நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோமுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதனோட விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு கிலோ வெல்லத்தினுடைய விலை வந்து நூறு ரூபாய்ங்க. கொரியர் சார்ஜ் தனியாக வருங்க. சர்க்கரை உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு கிலோ நாட்டு சர்க்கரையினுடைய விற்பனை விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. சுத்தமான கலப்படம் இல்லாத, ரசாயனம் எதுவும் கலப்படம் இல்லாத நாட்டு சர்க்கரை வெல்லம் விற்பனைக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இன்றைய பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஆறு பல்லுங்க, பெருங்கூட்டு ஹெவி சைஸான முறா எருமைங்க. பல்லு ஆறு பல்லு, நல்ல தலையமைப்புங்க, நல்ல உடம்பு, நல்ல பெருங்கூட்டு உடம்பு, நல்ல பெருவெட்டான உடம்புங்க. ஒரு டாடா ஏஸ் வண்டியில் ஒரு எருமை தான் ஏற்ற முடியுங்க. அந்த அளவுக்கு நல்லா பெரு எருமை, பெரு சைஸில் இருக்குது, ஹெவி சைஸில் இருக்குதுங்க. ரெண்டாம் நேற்று தலையத்தில் காலையில் ஆறு, சாயந்தரம் ஆறு, ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் கறவை கறந்து எருமைங்க. இந்த ஈத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பதினாலுலேருந்து பதினஞ்சு லிட்டர் வரை கறக்கலாமுங்க. நல்ல மடி அமைப்புங்க, நல்ல காம அமைப்பு. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருமுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. பின்மடி நல்லா விட்டுக்கிட்டு வருது. நல்லா அகல மடியாக வருதுங்க. நல்ல காம்பு அமைப்பில் இருக்குது. ஒவ்வொரு காம்பும் பார்த்திங்கன்னா ஒரு மும்மூணு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்புங்க. நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த எருமையினுடைய முழு விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது நேரில் வந்து பார்த்துட்டும் அதுக்குண்டான தெளிவுபடுத்தி நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. ஒரு எருமை நம்ம கடுத்தாரையில் வச்சுருந்தாலும் ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் கறவையில் நல்லா பெருங்கூட்டு எருமையாக வேணும். ரெண்டு எருமை மூணு எருமை வச்சு கறக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு எருமையை வச்சு கறக்கும்போது தீவன செலவும் தவிடு செலவு எல்லாமே மீதியாகுதுங்க. நல்ல எருமையாக நல்லா பெருங்கூட்டு எருமையாக இருக்குது, ஹெவி சைஸான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த எருமை இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த எருமை இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாகவும் அதுக்கு நான் விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இது எல்லாமே நம்மகிட்ட மூணாம் ஏத்து சினை எருமை இருக்குதுங்க. காங்கேயம் கன்று மாடுகள் இருக்குது, கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. இந்த மாதிரியான பெருங்கூட்டு எருமைகள், முறை எருமைகள் வர்றது ரொம்ப ரேருங்க. ஏதோ ஒரு எருமை ரெண்டு எருமை தான் வருது. நல்ல குணவனத்தில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அல்லது உங்களுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு வீடியோ மூலியமாக அனுப்ப சொன்னீங்கனாலும் நம்ம அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட ஆலோசனை செஞ்சுட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரியான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கமுங்க.